எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மகிமைகள் நிறைந்த இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளானது நமக்கு இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த மகிமைகள் நிறைந்த மாசி அமாவாசை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருவருமே கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஒரு மகத்துவம் நிறைந்த மாதம். இப்படி இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு முக்கிய விசேஷ தினங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விதமான தனி சிறப்புகளை தாங்கி வரும். இதில் வரக்கூடிய மாசி அமாவாசை நாளின் பொழுது முன்னோர்களை மனதில் நினைத்து நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம தீர்த்த தலங்களுக்கு சென்று எள்ளும் தண்ணீரும் இறைத்து நம்ம வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே விலகி முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த மகத்துவம் நிறைந்த மாசி அமாவாசை நாளானது நமக்கு இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த குறித்த நாளின் பொழுது ஒவ்வொருவருமே கட்டாயம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதை இப்போ வரிசைப்படுத்தி பார்த்துக்குவோம்.
பொதுவாக அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். முன்னோர்களை நினைத்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது முன்னோர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியருக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முன்னோர்கள் என்றென்றுமே துணை நிற்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி நம்ம காலை நேரத்தில் முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் அனைத்துமே கொடுக்கக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான பரிகாரம் என்ன, அதுவும் பண கஷ்டம் முழுவதுமே தீரணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்திடணும். பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், கடன் ஒரு ரூபா கூட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மனதில் முழு நம்பிக்கையோடையும் எனக்கு இந்த கடன் பிரச்சனையானது தீரும் அப்படின்னு சொல்லி முழு மூச்சோடையும் நம்பிக்கையோடையும் செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே சமயத்தில் புதன்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி பொன்னும் பொருளும் குவியக்கூடிய நாள். அப்படி அந்த விதத்தில் வீடுகளில் தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யலாம். தங்கம் சேரவே மாட்டேங்குது, இல்லை எப்போ பார்த்தாலுமே தங்க நகைகள் அடகுக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பான பலன்கள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமாக தேவை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்லுப்பு.
அதே மாதிரி ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம், மஞ்சள் நிற வஸ்திரம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வெள்ளை நிற வஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு புதுசாக எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் தோய்த்து எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கணும். அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய புது வஸ்திரத்துக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பை நம்ம கைகளில் எடுக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய கல்லுப்பை மகாலட்சுமியினுடைய துதி சொல்லி நம்ம கைகளில் எடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே சமயத்தில் நம்முடைய குலதெய்வத்தினுடைய பெயர் தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரித்து கொண்டே கைகளில் கல்லுப்பை எடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய கல்லுப்பை மனதில் நினைத்து வேண்டி கடன் பிரச்சனை தீரணும், இல்லை நகை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையை முன்வைத்து அந்த கல்லுப்பை மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு துண்டு வசம்பு. வசம்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், பூஜை ஸ்டோர்கள்லையும் கிடைக்கும். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம வாங்கக்கூடிய வசம்பை ஒரே ஒரு துண்டு எடுத்து அதை நம்மளுடைய வலது உள்ளங்கையில் வைத்து நம்ம பிரார்த்தனையை முன்வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்குது, இப்போ கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தை மனதில் எண்ணிக்கொண்டே கடன் தீர வேண்டும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு பதினோரு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது செய்யணும். இதே நீங்கள் அடகு நகைகளை மீட்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒவ்வொரு முறையுமே நீங்கள் சொல்லும் பொழுது மனசுல குலதெய்வத்தை நினைத்து கொண்டே குலதெய்வம் எனக்கு என்னன்னைக்குமே துணை நிற்பாங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கையோடு நீங்கள் இந்த பதினோரு முறை உங்களுடைய பிரச்சனைகளை சொல்வது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த பிரார்த்தனையானது கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் நிரந்தர தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. நீங்க எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்து வழிபாடு மேற்கொண்டாலுமே, இப்ப சொந்தமா வீடு அமையணும், சொந்தமா நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இப்ப நான் சொன்ன இதே வழிமுறையை பின்பற்றி உங்களுடைய வலது கையில வசம்பை வைத்து கொண்டு இந்த ஒரு குறிப்பிட்ட பிரார்த்தனையை பதினோரு முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நீங்க வசம்பை நீங்க கைகளில் வைத்து வழிபாடு அனைத்துமே செய்ததுக்கு அப்புறமா நம்ம முன்னாடி வைத்திருந்தோம் பாத்தீங்களா மஞ்சள் வஸ்திரத்துக்கு மேல கல்லுப்ப, அதோடு இந்த வசம்பை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இந்த இரண்டு பொருட்களையுமே ஒன்றாக முடிச்சாக தயார் செய்யணும். இப்படி நம்ம தயார் செய்யக்கூடிய முடிச்சை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களை வைத்தெடுக்கணும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய திருவுருவப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குலதெய்வத்தினுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக வைத்தெடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம வைத்ததுக்கு அப்புறமா இரவு முழுவதுமே காலை நேரத்துல இந்த முடிச்சை நீங்க தயார் செய்து வச்சிடலாம். நாள் முழுவதுமே அந்த முடிச்சானது நம்ம வீட்டு பூஜை அறையில அப்படியே இருக்கலாம். தொடர்ந்து மறுநாள் காலை நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு முன்னாடி அந்த முடிச்சை எடுத்துட்டு அந்த முடிச்சை அவிழ்த்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த கல்லுப்பை நம்ம நீர்ல கரைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பை நீர்ல முழுவதுமே கரைத்ததுக்கு அப்புறமா அடுத்ததா அந்த முடிச்சில நம்ம வைத்திருக்கக்கூடிய வசம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த வசம்பை அந்த துண்டு அப்படியே கைகள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்க வியாழக்கிழமை நாளன்னைக்கு காலை நேரத்துல விளக்கேற்றும் பொழுது அந்த தீப ஜோதியில வசம்பை காட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். வசம்பை சுட்டு அதை கொஞ்சமாக நம்ம நெய்யில் குழைத்து தினசரி நம்மளுடைய வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அதை நம்மளுடைய நெற்றிகளில் இட்டு கொண்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைப்பதாக சொல்லப்படுது. நம்ம எந்த ஒரு கோரிக்கையை அமாவாசை நாளன்னைக்கு முன்வைத்து மனதில் வழிபாடு மேற்கொண்டோமோ அந்த கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை இந்த வசம்பானது பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது. முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்து பாருங்க, கட்டாயமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த வழிபாடை நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் செய்தா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. அமாவாசை நாளன்னைக்கு வசம்பை நம்ம வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளுமே வசம்பை நம்ம காலை நேரத்துல தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீப ஜோதியில சுட்டு அதை நெய்யோடு குழைத்து நெற்றிகளில் இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். எப்படி நம்ம ஒவ்வொரு நாளுமே விபூதி குங்குமம் இட்டுக்கொள்வோமோ அதே மாதிரி தான் இந்த வசம்பால செய்யப்பட்ட மையை இட்டுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் பிறப்பதா சொல்லப்படுது. அதனால முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்து பாருங்க, கண்டிப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி அமாவாசை நன்னாளின் பொழுது நம்ம வீடுகளில் இருந்தபடியே எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்ளணும், குறிப்பாக அடகு நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும், தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும், கடன் தீரணும், சொந்த வீடு யோகம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்து பிரச்சனைக்குமே தீர்வு தரக்கூடிய விதத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் எப்பேற்பட்ட பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.